பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவெளிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைவார்த்தை 5. நீ என் நிலையில் இருந்து தவறி விழுந்து விட்டாய் என்பதை நினைத்து பார். மனம் மாறு. முதலில் நீ செய்து வந்த செயல்களை இப்போதும் செய். நீ மனம் மாற தவறினால் நான் உன்னிடம் வந்து உனது விளக்கு தண்டை அது இருக்கும் இடத்தில் இருந்து அகற்றி விடுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களை தேடி வந்து எங்களை அரவணைத்து உமது அருளுக்கு கீழே நடக்க எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. விண்ணகத்தில் இருந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நாங்கள் கூப்பிடும் பொழுது எங்களுக்கு குரல் கொடுக்கின்றீர். உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய நேரத்திலே எங்களுடைய மன்றாட்டுக்கு பதில் தருகின்றீர். மன வருத்தத்தோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய நேரங்களிலே எங்களுடைய கஷ்டத்தை எடுத்து மாற்ற எங்கள் அன்பு தந்தையாக எங்களுடைய நடுவிலே கடந்து வருகின்றீர். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இதோ உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி வருவதை போல் உம்மை நாடி ஓடோடி வந்திருக்கிறோம் சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்களை வரவழைத்திருக்கின்றீர். அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி எங்களை உமது வார்த்தைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இழந்து போன சமாதானத்தை திரும்ப தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் வழியாக கற்றுக் கொடுத்து, ஒவ்வொருவரிடமும் எவ்வாறு பேச வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்து எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய தாய் தகப்பனுக்காக உமக்கு நன்றி. சகோதர சகோதரிகளுக்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது அருள் ஆசீர்வாதங்களினால் நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேக நாட்களாக நோய்வாய்ப்பட்டு இருந்த சகோதரிக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவரே, அவர்களுடைய நோய்களை நீர் அப்புறப்படுத்தி நீர் அவர்களை பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மைப்படுத்தி உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு உம்மை தவிர வேறு யாரும் கிடையாது தகப்பனே. நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து அரவணைக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். தளர்ந்து போன நேரங்களிலே எங்களை திடப்படுத்துகின்றீர். எங்களுக்குள் இருக்கக்கூடிய பலவீனத்தின் ஆவியை எடுத்து மாற்றுகின்றீர். ஆண்டவரே, பாவத்தில் விழுந்த பொழுது எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது அன்பு மகனாக மகளாக எங்களை நீர் தேர்ந்தெடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு எதிரான அனைத்து கடன் பத்திரங்களையும் நீர் அழித்து போட்டதற்காக உமக்கு நன்றி. இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஆண்டவரே கரங்களை விரித்து உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. உமது கல்வாரி சிலுவையிலே நீர் சிந்திய அந்த இரத்தம் இந்த நேரத்திலே எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பதாக. நாங்கள் தவறி விழுந்து விட்டோம் ஆண்டவரே, மனம் மாறுவதற்காக மனம் மாறி வந்திருக்கின்றோம் ஆண்டவரே. நாங்கள் செய்த அனைத்து செயல்களையும் இப்பொழுது செய்ய நீர் எங்களை பலப்படுத்திடுவீராக ஆண்டவரே. எங்களிடம் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியின் வல்லமை எடுத்து விடாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுக்கும் என்று. ஆம் தகப்பனே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் மட்டுமே எங்களுக்கு விடுதலை உண்டு. உமது மாசு மறுவற்ற இரத்தத்தினாலே எங்களுக்கு மீட்பு உண்டு என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலே அநேக பிள்ளைகள் தன்னுடைய தாய் தகப்பனை கைவிட்டு இருக்கிறார்கள். சிறு வயதில் இருந்தே ஊட்டி வளர்த்த தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய தாய் தகப்பனை கண்ணீரோடு அலைய விட்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவரே, தாய் தகப்பனுடைய கண்ணீர் ஒரு குடும்பத்திற்கு சாபத்தை கொண்டு வரும் என்பதை அறியாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இளமை பருவத்திலே தன்னுடைய மனைவியின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு கணவரின் வார்த்தையை கேட்டுக்கொண்டு தாய் தகப்பனை கைவிட்டு அவர்களை கண்ணீர் வடிக்க வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இவை அனைத்தும் பாவம் என்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொருவரும் மனம் மாறி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அரவணைப்புக்குள் கடந்து வந்து ஆண்டவரே திருமண வார்த்தையின்படி வாழவும் தாய் தகப்பனை கைவிட்டு விடாதபடி இருக்கவும் 10 கட்டளைகளிலே 3வது கட்டளைக்கு எதிராக பாவம் செய்திருந்தால் அந்த பாவங்களில் இருந்து அவர்கள் மீட்பு பெற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் திருத்துதர் பணிகள் 4வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நாம் மீட்பு பெறும் பொருட்டு விண்ணகத்தின் கீழே மண்ணகத்திற்கு மேலே இயேசு என்கின்ற பெயரை தவிர எந்த ஒரு பெயரும் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றதே சுவாமி.
ஆம் தகப்பனே, உமது பெயர் மட்டுமே கொடுக்கப்பட்டு இருப்பதை நாங்கள் வாசிக்கின்றோம். அதுதான் உண்மை என்று விசுவசிக்கின்றோம். எந்த ஒரு தெய்வமும் மனித குலத்திற்காக மரிக்கவில்லை. எந்த ஒரு தெய்வமும் மனித குலத்திற்காக உயிர் தெழுந்து தந்தை கடவுளுடைய வலப்புறத்தில் அமர்ந்து பரிந்து பேசவில்லை என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய குழந்தைகளுடைய நோய்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறார்களே, மருத்துவமனையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காகவும் கணவருக்காகவும் மனைவிக்காகவும் ஆண்டவரே குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்காகவும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்தி நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய இடத்திலே உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்பட்டு ஒவ்வொருவரும் தொடுதலை உணர்ந்து இந்த நாளிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒரு மனிதன் நோய்வாய்ப்படக்கூடிய வேளையிலே அந்த குடும்பம் முழுவதுமே துக்கத்திற்குள் கடந்து சென்று விடுகின்றது. ஒரு மனிதன் நோய்வாய்ப்படக்கூடிய வேளையிலே அந்த குடும்பம் முழுவதும் கஷ்டத்திற்குள்ளே கடந்து வருகின்றது. வேதனையோடு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இப்பொழுது என்னோடு இணைந்து கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த ரத்தம் அவர்களை தொடும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. ஆணி தழும்புள்ள கரம் தொட்டு குணமாக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலும் கூட தகப்பனே, மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கஷ்டங்களோடும் ஆண்டவரே தெரு ஓரங்களில் இருந்து பிச்சை எடுத்து ஒருவேளை உணவுக்கு கூட கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை, அம்மாமார்களை, அக்காமார்களை, அப்பாமார்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவருடைய தேவைகளை சந்திப்பீராக, அவருடைய நோய்களை குணமாக்க நல்ல உள்ளங்களை எழுப்பிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. மருத்துவர்களுக்காக ஜெபிக்கின்றேன், மருத்துவச்சிகளுக்காக ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவரும் உண்மையோடும் உத்தமத்தோடும் பணி செய்யவும், நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மக்களை தொட்டு குணமாக்கவும், ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய கரங்களை பற்றி பிடித்து நடக்கவும், ஆண்டவரே தன்னுடைய படிப்பிற்கு ஏற்ப பணி செய்யவும், மக்களை ஏமாற்றி பணத்திற்காக பணி செய்யாதபடி நல்ல உள்ளத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மே நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அருமையான இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நாங்கள் தவறி விழுந்த நிலைமையில் இருந்து எழுந்து உமது மகனை நோக்கி இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் பெற்றுக் கொடுங்கள் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.